வந்துட்டான்டா.
டேய்
ம்
மச்சான், அவாய்ட் பண்ணுறியா?
பின்ன மாமா வேலைலாம் பார்க்க சொல்கிற?
அவளை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா தானே கேட்டேன். மற்றெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டா.
டேய் இதுக்காடா இங்கே வந்தோம்? ஸோ சரி சொல்லி தொலைக்கிறேன்.
ஆ,
Two steps back. G V M படம் பார்த்துருக்கியா?
கௌதம் வாசுதேவ் மேனன்.
எஸ், அவ்வளோ அழகாக இருக்கும்.
அதுக்கெல்லாம் நிறைய இங்கிலீஷ் பேசணுமேடா.
பேசிதான் ஆகணும் மச்சான்.
எவ்வளோ சொல்கிறான். ஆ ஆ ஆ ஆ ஆ வேற லெவல் மச்சி நீ. ம்
அது உனக்காக கேம்ப் ஃபயர் செட் பண்ணியிருக்கேன். ஆல் the best.
ah
மூஞ்ச ரொமான்டிக்காக வச்சுக்கோ.
ம் ம் ஆ
ஏய் இது காமெடி.
சரி, நான் பார்த்துக்கிறேன் மச்சான். ஆ
ஓகேடா.
வாவ், செட்டப்லாம் ரொம்ப பயங்கரமா இருக்குல்ல?
யா சோபனா,
ம்
நம்ம ரெண்டு பேரும் எப்போ சேர்ந்தாலும் ஜாலியாக இருக்குல்ல?
ம்
ஐ மீன் நம்ம ரெண்டு பேருக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்குல்ல?
யா சுஜித்,
எப்போவுமே இப்படியே இருந்தா?
புரியல.
ஐ மீன் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கவா?
வாட்?
இல்லை உனக்கும் வயசாயிட்டு இருக்குல்ல, ஒரு பையனை தானே கல்யாணம் பண்ணிக்க போகிற? என்ன பண்ணிக்கோ, எனக்கு ஓகே தான். Hey Shob, I know it's awkward. நம்ம நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம், அப்போல்லாம் எனக்கு எதுவும் தோணலை. இப்போது ஃப்ரெண்ட்ஸ்லாம் கல்யாணம் பண்ணிக்கூடாதா என்ன? உனக்கு இஷ்டம் இல்லைன்னா விடு. பட் இந்த ரெகுலர் ட்ராமாலாம் வேணாம் ப்ளீஸ்.
என்ன திடீர்னு?
I swear நேற்று வரைக்கும் இது தோணலை, இப்போது இந்த நிமிஷம் தான் தோணுச்சு, சொல்லிட்டேன். Everything starts with a beginning, right?
Oh, but why me? என்னையும் பிடிச்சிருக்கு.
I'm glad you asked. I appreciate that. அதுக்கு பதிலும் இருக்குது.
ம், கண்டினியூ.
உனக்கு என்ன பிடிச்சிருக்கு, எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்குது, நம்ம ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு. அப்புறம் என்ன பிரச்சனை? ஃபேமிலி இஷ்யூஸ்லாம் will work it out together.
Hello hello, என்ன இவ்வளோ ஈஸியாக சொல்கிற?
நான் இப்படி தான் Shobana, but I really mean it.
Surjith, you mad. வேற எதுனா ரீசன் இருக்கா?
ஆயிரம் இருக்குது, பட் இன்னொன்று சொல்கிறேன்,
ம், சொல்லு கேட்போம்.
நிறைய பேருக்கு விஷயமே தெரியாது, சில பேருக்கு சொன்னாலும் புரியாது. ஆனால் நான் சொல்லாமலே உனக்கு நிறைய விஷயம் புரியுது. I like that. நமக்குள்ள அந்த
கெமிஸ்ட்ரி?
இல்லை, நமக்குள்ள அந்த நல்ல கம்ஃபர்டபிலிட்டி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓ அப்படியா?
Since you ask me something, நான் உனக்கு கேட்கவா?
Go ahead.
ஒரு ரிலேஷன்ஷிப்பில் எது இம்பார்ட்டன்ட் நினைக்கிற?
லவ் அண்டர்ஸ்
இரு, இந்த லவ் கேரு அதெல்லாம் சொல்லாத. All those things are very basic.
நீயே சொல்லு.
ட்ரை.
இல்லை, நான் தப்பாக தான் சொல்வேன், நீயே சொல்லு.
டாலரன்ஸ், சகிப்புத்தன்மை. நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட் கூட இருக்கும்போது அவன் என்ன பண்ணாலும் நம்மளுக்கு டென்ஷனே ஆகாது. பார்த்துருக்கியா? That kind of a thing. நீ எது பண்ணாலும் எனக்கு இரிட்டேட்டே ஆகலை. இரிட்டேட் ஆகிற மாதிரி நீ எதுவும் பண்ணலை. So nice timing. வரும்போது ஃப்ரெண்ட்ஸாக வந்தோம், போகும்போது எப்படி போகிறோம் யோசிக்கிறேன். It's a positive sign.
Hello hello.
Hello hello hello, நீ இப்போ கூட நோ சொல்ல.
ம்
என்ன சோபனா, டிப்பிக்கல் பொண்ணு மாதிரி யோசிக்கிறியா? இவனுக்கு இப்போ ஓகே சொல்லலாமா, இல்லை கொஞ்சம் அலைய விடலாமா, ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் டிஸ்கஸ் பண்ணலாமா, ஆல் that?
அதெல்லாம் இல்லை.
என் மேலே உனக்கு லவ் வரலனா பரவாயில்ல சோபனா, பட் அதை தவிர இவன் நல்லா பார்த்துப்பானா, டார்ச்சர் பண்ணுவானெல்லாம் யோசிச்சனா, I promise நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன்.
ஓ ரியலி?
யா, உனக்கு தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்லாம் தரமாட்டேன்.
சண்டே வராதுன்னு சொல்கிறியா?
சண்டை போடாமல் எப்படி லவ் பண்ணுற சோபனா?
நிறைய எக்ஸ்பீரியன்ஸோ?
நிறையலாம் இல்லை, I've been in few relationships. நிறைய தப்பு பண்ணியிருக்கேன், நிறைய கற்றுக்கிட்டேன். Shobana, look at me. உனக்கு என்ன பிடிக்கல அப்படின்னா என்னை பார்த்து டைரெக்டாக சொல்லிவிடு. Or if you need time, take it. But பிடிச்சிருந்தா let's do this அப்படின்னு சொல்லு.
எஸ்ன்னு சொல்லணும்னு தோணுது, பட் லைஃப்பில் பெரிய டெசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி I need some time to think.
I get that.
So I need some time.
I can wait.
Thanks for understanding.
You don't have to thank me, Shobana.
Okay, good night.
என்ன பண்ணுறான் இவன்? உன்னால ஏன்டா கொரோனா ஒன்றும் பண்ண மாட்டேங்குது? அட பாவி, பிரெட்டு தான்டா கொடுத்தேன், பிரெட் ஆம்லேட்டே போட்டேன். இந்த கருமத்தெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஐயோ, பகுத் அச்சா.